இப்படிப்பட்டவங்க தெருவில் வருவாங்க. ரெண்டு பேர் எப்பவுமே ஜோடியாக இருப்பாங்க. அம்மா என்கிட்ட உன் கையை காட்டுன்னு சொன்னாங்க. அவர் என்ன பார்த்தாரு, ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சாரு. அப்படியே எல்லார பற்றியும் பேசினார். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இப்படி நடந்துச்சு எனக்கு. அப்போ எனக்கு பதினேழு வயசு. முழுக்க முழுக்க நாத்திகன் நான். நான் கோயிலுக்குள்ளே போகிறதோ கும்பிடுறதோ ஏன் இது கூட செய்ய மாட்டேன். இப்படி தான் இருப்பேன். இல்லை என்ன நடந்தாலும் சரி, வீட்டில் கூட ஏதோ பண்டிகைன்னா அப்பா அம்மா ஏதோ பூஜை பண்ணாலும் நான் இப்படித்தான் நிற்பேன். ஆமாம், எப்பவும் இப்படி கிடையாது, வாய்ப்பே இல்லை. நீங்கள் எல்லாம் அந்த விதத்தில் என்னை விட எவ்வளவோ பரவாயில்ல. எதுவும் தெரியாமலே இப்படி செய்கிறீங்க, நம்ம அப்படி கிடையாது. இப்படித்தான் நாம். அதனால் நான் இந்த மாதிரி இருந்தேன்.
My mother is concerned.
அக்காவுக்கு எப்போ கல்யாணமாகும்னு அம்மாவுக்கு கவலை. ஒரு நாள் வடக்கு கர்நாடகாவிலிருந்து ரெண்டு பேர் தெருவில் நடந்து வந்தாங்க. இவங்க தெருவில் வருவாங்க, கக்கத்தில் ஒரு பை வச்சுருப்பாங்க. ரெண்டு பேர் எப்போவுமே ஜோடியாக நடந்து வருவாங்க. அவங்க வந்துட்டு இருந்தாங்க. எங்கம்மா அதை பார்த்து அவங்கள கூப்பிடு, உன் அக்காவுக்கு எப்போ கல்யாணம்னு கேட்கணும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், என்னது இவங்களா, இவங்க யார் அதை சொல்கிறதுக்கு அப்படின்னேன். இல்லை நீ கூப்பிடுன்னு அம்மா சொன்னாங்க. நான் கூப்பிட்டேன். சரின்னு அவங்களும் வந்தாங்க. பொதுவாக நம்ம நாட்டில் பெண்கள் இவங்கள மாதிரி ஆளுங்க கிட்ட கையை நீட்ட மாட்டாங்க. ஏன்னா இப்படி சில சம்பவங்கள் நடந்திருக்குது. அவங்க அந்த பெண்களை வசியம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. சாயங்காலத்துக்குள்ளே அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிற நகை எல்லாத்தையும் மூட்டை கட்டி அவன் பின்னாடியே போயிடுவா. அவள் என்ன பண்ணுறான்னு அவளுக்கே தெரியாது. புத்தி பேதலிச்ச மாதிரி அப்படியே நடந்து போவா. அவன் எல்லாத்தையும் எடுத்துக்குவான். அப்புறம் அவள் ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்பி வருவா. அதோட அவன் முடிஞ்சு போவா. எங்கம்மா என்கிட்ட உன் கையை காட்டுன்னு சொன்னாங்க. நான் இப்படி இருக்கேன், என் கையை எப்படி காட்டுறது? எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆகணுமாம், அதுக்கு என் கையை காட்டணுமா? மடத்தனம், அப்படியெல்லாம் பண்ண முடியாது போ அப்படின்னு சொன்னேன். வீட்டில் வேற யாரும் இல்லை, உன் கையை காட்டுன்னு சொன்னாங்க. சரி இப்போ இந்த ஆளை நார் நாராக கிழிச்சிடுவோம்னு கையை நீட்டினேன்.
And I show my hand.
அவர் என்னை பார்த்தாரு. பார்த்து அப்படியே ஒரு நமட்டு சிரிப்பு சிரித்தார். நான் முறைச்சி பார்த்துட்டு இருக்கேன்.
நான் என் முகத்தில் எந்த உணர்ச்சியும் காட்டலை. அவர் எதையாவது யூகிச்சிட்டாருன்னா சரி என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. அந்த ஆள் என்னோட குடும்பத்தை பற்றின விஷயங்கள் சொல்ல ஆரம்பித்தார். சின்ன சின்ன விஷயங்கள், நேத்திக்கு முந்தின நாள் நடந்ததை எல்லாம் சொன்னார். யாருக்கும் இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. காலையில் இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்கன்னு கூட அவர் சொல்ல முடியும், அந்த அளவுக்கு சொல்கிறாரு. வீட்டில் எல்லார பற்றியும் சொல்கிறாரு. அப்புறம் நான் பார்க்குறேன், ஆனால் இன்னும் அதையெல்லாம் நம்ப விரும்பலை. இது நிஜம்தான், அதனால் என்ன இப்போது இது பிடிக்கல நமக்கு. அப்புறம் எவ்வளவோ சொல்கிறாரு அவர். அம்மா கேட்டுகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் சரி, எப்போ என் பொண்ணுக்கு கல்யாணமாகும்? அதுக்கு அவர், அந்த பொண்ணை விட்டுருங்க, ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் அடுத்த மே மாதம் இருபத்தி ஆறுக்குள்ளே நடந்துடும். அம்மாவோ, அட முட்டாளே, எதுக்கு ரெண்டாவது பொண்ணை பற்றி பேசுகிற, மூத்த பொண்ணுக்கு எப்போ கல்யாணமாகும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவர் ஆ ஊன்னுட்டு வேறு விஷயம் பற்றி பேசுவார். அப்புறம் எல்லார பற்றியும் மற்ற எல்லார பற்றியும் பேசுகிறாரு. ஆனால் நம்ப மாட்டீங்க, என் பெரிய அக்காவுக்கு கல்யாணமே ஆகலை. அவங்க துறவியானாங்க. அப்படியே சின்ன அக்காவுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லை. இன்னும் படிச்சுட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கு மே இருபத்தி நாலாம் தேதி கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமாம், அடுத்த வருஷமே ஆச்சு. அப்போ எங்கள் அம்மா என்னை பற்றியும் கேட்டாங்க. இந்த பையனுக்கு எதுலேயும் நம்பிக்கை இல்லை, இவனுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இவன் கோவிலுக்கு கூட வரமாட்டான், இந்த பையனுக்கு என்ன ஆகும்? அதுக்கு அவர், இவன் முப்பத்தி எட்டு வயசில் ஒரு மகத்தான கோயில் கட்டுவான்ங்கிறாரு. நான் சொன்னேன், இதென்ன முட்டாள்தனம்,
Building a temple, you…
நான் கோயில் கட்ட போறேனா? நானா நான் கோயில் கட்டுவேனா? நான் உள்ளே கூட போக மாட்டேன். நான் போய் எங்கே கோயில் கட்டுவேன்? எங்கள் அம்மா கேட்டாங்க, எப்படி இருக்கான் பாருங்க, இவனுக்கு என்ன ஆகும், என்ன பண்ணுவான்னு சொல்லுங்க. அவர், மற்றவங்க ஆடு மேய்ப்பாங்க, இவனும் மனிதர்களை மேய்ப்பான் அப்படின்னு சொன்னார்.
So,
நான் கொஞ்சம் ஆடி போனேன். ஏன்னா நமக்கே தெரியாததெல்லாம் இந்த பயலுக்கு தெரிஞ்சிருக்கு. பிற்காலத்தில் எனக்குள்ளே எல்லாம் திறந்தப்போ என்னையே நொந்துக்கிட்டேன். ஏன்னா அதெல்லாம் அப்பட்டமாகவே இருந்திருக்கு, எல்லாம் என்ன சுற்றி தொங்கிட்டு இருந்திருக்கு, என்னால் தான் பார்க்க முடியலை.
ஆனால் தெருவில் நடந்து போகிற இந்த ஆள் பத்து ரூபாய்க்கு, பத்து ரூபாய்னா எவ்வளோ? பத்து ரூபாய்னா இருபது சென்ட்கள், சரியா? அதான அவரோட ஃபீஸ். அதுவும் அவராக கேட்க மாட்டார். நீங்களா பத்து ரூபா கொடுத்தா சந்தோஷமாக வாங்கிட்டு போவார். இப்படி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தெருவழியாக நடக்கிறவர், பத்து ரூபாய்க்கு குறி சொல்கிறவர், அவருக்கு தென்பட்டதை என்னால் பார்க்க முடியல. எனக்கு வெக்கமாக இருந்தது. அடக்கடவுளே பாருடா இதை அப்படின்னு நினச்சேன். அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாத நிலை, புரியுதா? மனித குலத்தோட நிலைமை இதுதான். இந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாத நிலை, இங்கேயே தொங்கிட்டு இருக்கிற ஒன்று, அதை பார்க்க முடியல. பத்து ரூபாய்க்காக தினம் தெருவில் நடக்கிற ஒருத்தர் அவரால் பார்க்க முடியுது. அதனால வாழ்க்கை நீங்கள் நினச்சபடி இருக்கிறதில்ல, அது இருக்கிறபடியே இருக்குது. அதை உள்ளபடியே பார்க்கறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யணும். சும்மா முன்முடிவுகள் எடுத்துகிட்டே இருக்கக்கூடாது. இது நல்லது, இது கெட்டது, இது இப்படி இருக்காதா, அது அப்படி இருக்காதா அப்படின்னு இல்லாமல் உள்ளதை உள்ளபடியே பாருங்க. அது அப்படி பார்த்தா மட்டும்தான் வாழ்க்கையும் அதுக்கு அப்பாற்பட்டதும் தன் கதவுகளை உங்களுக்கு திறக்கும்.